Hi friends, welcome to our channel. டக்குன்னு ஒரு சாம்பார் பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த சாம்பார் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஆறு வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிடலாம். இது கூடயே கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிடலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கிடலாம். பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்ச் அல்லது ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி குக்கரை க்ளோஸ் பண்ணி நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சு நம்ம எடுத்துட்டோம்னா நல்லா குழைவாக நமக்கு வந்து பருப்பு சூப்பராக நமக்கு வெந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறம் நல்லா சூப்பராக நமக்கு வெந்திருக்கு. இப்போது கரண்டி வச்சு அல்லது பருப்பு மத்தை வச்சு நம்ம கடைஞ்சிக்கிடலாம். சாம்பார் வந்து காலையில் செஞ்சு நம்ம மதியம் சாப்பிட்றோம் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஏன்னா மதியம் ஆக ஆக நமக்கு கொஞ்சம் திக்காயிரும். இப்போ மதியமே செஞ்சு அப்போவே சாப்பிட்றோம் அப்படின்னா தண்ணி கம்மியாக ஊற்றினா போதும். இப்போ தாளிக்கிறதுக்கு பாத்திரம் நல்லா ஹீட்டானதும் ஆயில் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். வத்தலோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ரெண்டு மூணு வத்தல் கிள்ளி சேர்த்துட்டு கருவேப்பில் சேர்த்துருக்கிறேன். வத்தலோட ஃப்ளேவர் ஆயிலில் நல்லா இறங்கணும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வெயிட் பண்ணிவிட்டு ஒரு கை அளவுக்கு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். வெங்காயத்தோட கலர் நல்லா மாறணும். மாறினதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பு உள்ளே சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். ஒரு ரெண்டு மூணு கொதி வந்ததும் மல்லி இலை தூவி நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆயிரும். உப்பும் தேவைக்கேற்ப போட்டு இறக்கி சர்வ் பண்ண வேண்டியதான். இட்லியோட ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.